எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
சதாசர்வ காலமும் ஹிந்து மதத்தை மட்டும் கொச்சைப்படுத்தி பேசக்கூடிய திமுக எம்பி திரு ஆ ராசா அவர்கள் இன்னைக்கு காலையில ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருந்தாரு. இதை கொஞ்சம் பாருங்களேன். கிரிக்கெட் மண்டேலா மண்ணில் மலர்ந்தது சமூக நீதி, காந்தியை கொன்ற காவிகளின் காதுகளுக்கு எட்டுமா செய்தி. மண்டேலா மண்ணில் மலர்ந்தது சமூக நீதி, காந்தியை கொன்ற காவிகளின் காதுகளுக்கு எட்டுமா சேதி. ஏதோ கிரிக்கெட் மேட்ச்ல சவுத் ஆப்பிரிக்கா வின் பண்ணிட்டாங்க போல, அதுக்கு வாழ்த்து சொல்றதுக்காக இத மாதிரி மண்டேலா மண்ணு, மன்மோகன் சிங் மண்ணு எல்லாம் போட்டுட்டு நம்ம காவிகளை இவரு வம்புக்கு இழுத்திருக்காரு. அதனால நாம இவருக்கு கண்டிப்பா பதிலடிகளை கொடுத்துதான் ஆகணும். அதுக்கு முன்னாடி ஒரு குட்டி கிளிப்பிங்க போடுறேன், இதை கொஞ்சம் பார்த்துட்டு வாங்களேன்.
மும்பை மாநிலம் அமைப்பாளர் மற்றும் துணை அமைப்பாளர்கள்.
அமைப்பாளர் மண்டேலா மண்ணுல சமூக நீதி மலர்ந்தாலும் திமுகவுல இந்த சமூக நீதி மலரவே மலராது போலயே. இங்க இருக்கக்கூடிய ஒரு சில திமுக தற்குறி ஊபிஸ்கள் அடிக்கடி ஒரு விஷயத்த சொல்லுவாங்க இல்லையா, இந்த கூட தாமரை மலராது, இதுல கூட தாமரை மலராதுன்னு. அத மாதிரிதான் இதுல கூட திமுகல இந்த சமூக நீதியானது மலராது அப்படின்ற மாதிரி நம்முடைய ஆ.ராசா அவர்கள் போட்ட இந்த ஒரு பதிவுக்கு நிறைய பேரு ரிப்ளை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன் சார் இந்த கிரிக்கெட் மேட்ச்ல சவுத் ஆப்பிரிக்கா வின் பண்ணதுக்கும் இந்த சமூக நீதிக்கும் என்ன சார் சம்பந்தம்? காந்தி கொலைக்கும் நீங்க பேசக்கூடிய இந்த ஒரு விஷயத்துக்கும் என்ன சார் தொடர்பு? நம்ம பேண்டவர் கோமாளி கமல்ஹாசன் இருக்கார் இல்லையா, அவர் எப்போ திமுகவுக்கு ஆதரவாக பேச ஆரம்பிச்சாரோ, எப்போ அவரு திமுக மூலியமா எம்பி ஆக போறாருன்ற செய்தி வர ஆரம்பிச்சதோ, அப்போத்திலிருந்து திமுக இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் இருந்து திமுக இருக்கக்கூடிய ஊபிஸ்கள் வரைக்கும் நிறைய பேரு இந்த கமல் மாதிரி தான் புரியாத மாதிரியே பேசிட்டு வராங்க. நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள், திமுக எம்பி கனிமொழி அவர்கள், அப்புறமா நம்முடைய ஆ.ராசா, இவங்க எல்லாருமே பாருங்க கமல் மாதிரியே புரியாத மாதிரியே பேசிட்டு வராங்க.
கனிமொழி அவர்கள்ட்ட கேட்குறாங்க. அதுக்கு தன்னை கவிஞராக, தமிழ் பற்றாளராக, கலைஞருடைய மகளாக, நடமாடும் பெண் கருணாநிதியாக தன்னை காட்டிக் கொள்கிற அக்கா கனிமொழி அவர்கள் ஒரு ப கருத்தை பத்திரிகையாளர் பதிவு பண்ணியிருக்காங்க. அது என்ன பதிவு பண்ணியிருக்காங்கன்னு பார்த்துட்டு அப்புறமா அந்த காணொலிகளை போகலாம்.
நடத்துங்கிறது எங்களுடைய உரிமை, அது எல்லா உரிமையும் போராடி தான் பெறணுமா அப்படிங்கிறது அவருடைய கேள்வியா இருக்கு. தமிழ் தமிழ்னு சொல்றாங்க, தமிழ்.
இல்லைங்க, த- தமிழ்ல நடத்தக்கூடாது அப்படிங்கிறது யாருடைய கருத்தும் இருக்க முடியாது. தமிழ் ஆம், அதுவும் வந்து முருகன் என்று சொல்லக்கூடிய ஆ, ச- சூழலிலே அது வந்து தமிழ் கடவுள் என்று கொண்டாடப்படக்கூடிய ஆ, முருகன் கோயிலுக்கு கும்பாபிஷேகம் அப்படிங்கிறது வந்து அ, சொன்னாலும் சொல்லனாலும் அது தமிழுக்கான ஒன்றாகத்தான் இருக்கும்.
இது யாருக்காவது புரிஞ்சிச்சு அப்படின்னா கமெண்ட்ல தயவு செய்து போடுங்க. தமிழில் குடமுழுக்கு நடத்தக்கூடாது என்று யாராலும் சொல்ல முடியாது.
இது இந்த இதை இந்த இந்த இழுவை இது எங்கே கேள்விப்பட்ட மாதிரி இருக்கும்ல, அபிராமி அதோடைய ஆம்பளை, அது ஆம்பளை வெர்சனு, இது பொம்பளை வெர்சனு, வேற ஒன்றும் இல்லை. கனிமொழி கனிமொழி ஹாசனாக மாறி இருக்காங்க. கனிமொழி கருணாநிதி கனிமொழி ஹாசனாக மாறி.
இவங்க சமீபத்துல பேசின விஷயங்களா எடுத்து பாருங்களேன், ஒண்ணுமே புரியாது. என்ன கான்டெக்ட்ல பேசுறாங்கன்னு அவங்களுக்கும் தெரியல, நமக்கும் சுத்தமா புரியல. இதுல இவரு காவி கீவின்னு என்னென்னத்தையோ சொல்லிட்டு வராரு. சார் ராசா சார், இந்த டீம்ல, இந்த சவுத் ஆப்பிரிக்கா டீம்ல கேஷவ் மகாராஜ் அப்படின்ற மாதிரி ஒருத்தர் இருப்பாரு. அவர் உங்களுக்கு தெரியுமா? அவரு பக்கா சங்கி. உங்க பாஷையில சொல்லணும்னா பக்கா காவி. அதாச்சும் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
Namaste everyone. I just want to wish Mahesh and the Indian community here in South Africa all the best for the inauguration of the Ram Mandir in Ayodhya. In Ayodhya. May it bring peace, harmony and spiritual enlightenment to all. Jai Shri Ram.
என்ன மேட்ச், யார் ஆடுறா, இது எதுவும் தெரியறது இல்ல. ஆனா இந்துக்கள் மீது வன்மத்தை கொட்டுறதுக்கு மட்டும் இத மாதிரி ஓடோடி வந்துட வேண்டியது. நாமெல்லாம் கிரிக்கெட்டை பத்தி பேசலாமா? அந்த தகுதி நமக்கெல்லாம் இருக்குதா? இங்க நம்ம தமிழகத்துல ஒரு ஊனமுற்ற இளைஞர், நான் இந்த ஊனமுற்ற பிரிவுல வேர்ல்டு கப் வின் பண்ணிருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி திமுக தலைவர்களை என்ன அழகா ஏமாத்தினாரு. அதெல்லாம் நீங்க மறந்துட்டீங்களா சார்? அந்த லட்சணத்துலதான் தமிழகத்துல விளையாட்டுத்துறையே இருக்கு. இத்தனைக்கும் நம்முடைய துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் அந்த துறைக்கு அமைச்சரா வேற இருந்தாரு. அவரையும் சேர்த்துதான் அந்த ஊனமுற்ற இளைஞர் ஏமாத்திருக்காரு. இப்படி இருந்துட்டு நாம இந்த கிரிக்கெட்டை பத்தி எல்லாம் பேசலாமா? கிரிக்கெட்ல சமூக நீதி பத்தி எல்லாம் பேசலாமா? முதல்ல இந்த சமூக நீதி பத்தி பேசுறதுக்கெல்லாம் திமுகவுக்கு தகுதி இருக்கா? அப்படி என்ன தகுதி இருக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். பொது தொகுதிக்கு நீங்க ஆசைப்படலாமா? பொது தொகுதி கேட்கிற அளவுக்கு நீங்க வளர்ந்துட்டீங்களா அப்படின்ற மாதிரிலாம் உங்களுடைய தலைவர் திரு கருணாநிதி அவர்கள் விசிகாவை பார்த்து கேட்டதா விசிகாவை சேர்ந்த வன்னியரசு ஒரு சேனல்ல பதிவு பண்ணியிருக்காரு.
கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து நாடாளுமன்ற தேர்தலில் வந்து நாங்க வந்து போட்டியிடும் போது பொது தொகுதி கேட்டோம். பொது தொகுதியை வந்து வந்து திமுக கொடுக்கல. அப்ப அவங்க சொன்ன என்ன, நீங்களாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படாதீங்க அப்படின்னு சொன்னது. நீங்க எப்படி பொது வீதியில நடக்காதீங்களோ பொது குளத்துல நடக்காதீங்களோ அது போல சொல்லாடல் அந்த வார்த்தை. நீங்க வந்து பொது தொகுதி கேட்காதீங்க அப்படிங்கிறது. இது ஏன் இதை சொல்றேன்னா,
நியூஸ் செவன்ல நியூஸ் செவன்ல இதை ரெக்கார்ட் செய்கிற வன்னியரசு அது யார் சொன்னார்கள் என்று சொன்னாலும் சரியானதாக இருக்கு.
அது கலைஞர் தான் சொன்னாரு. நாங்க என்னன்னா இது என்னன்னா
நீங்க பொது தொகுதியில நிக்கிறீங்களா? இல்லையே. இப்போ வரைக்கும் நீங்க தனி தொகுதியில தானே நிக்கிறீங்க. உங்களுக்கு பொது தொகுதியே தரதே இல்லையே. முதல்வர் பக்கத்துல உங்களால உட்கார முடியறது இல்ல, உங்களால பொது தொகுதியில நிக்க முடியறது இல்ல. நீங்க வாயை திறந்தீங்கன்னா ஹிந்து மத வெறுப்பு பேச்சு மட்டும்தான் பேசுறீங்க. ஏன் சார், ஏன் சார் இப்படி இருக்கீங்க? இவர் ஏன் தொடர்ந்து ஹிந்து மதத்தை குறித்து இவ்வளவு இழிவா பேசுறாரு, இவ்வளவு கொச்சையா பேசுறாரு, தொடர்ந்து ஹிந்து மக்களுடைய மனசை காயப்படுத்துற மாதிரி பேசுறாரு சொல்லி நான் கொஞ்சம் சோசியல் மீடியால தேடிட்டு இருந்தேன். நிறைய ஆர்டிகல்ஸ் எல்லாம் தேடிட்டு இருந்தேன். அப்போ என் கண்ணுல ஒரு போட்டோ ஒண்ணு மாட்டிக்கிச்சு. அந்த போட்டோவை போடுறேன், நீங்களும் இதை கொஞ்சம் பாருங்களேன். இந்த போட்டோவை கண்டிப்பா உங்கள நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி நம்முடைய ஆ ராசாவுடைய மனைவி இறந்துட்டாங்க. அந்த நேரத்துல எடுத்த ஒரு புகைப்படம் தான் இது. இந்த புகைப்படத்தை ஷேர் பண்ண நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, இத மாதிரி வேறொரு மதத்துல இருந்துகிட்டு நீங்க ஏன் ஹிந்து மதத்தை இவ்வளவு தரந்தாழ்ந்து பேசுறீங்க, இவ்வளவு கொச்சையா கேவலமா பேசுறீங்க, என்னைக்காச்சும் உங்க மதத்தை குறித்து நீங்க பேசிருக்கீங்களா, உங்க மதத்துல இருக்கக்கூடிய விஷயங்களை குறித்து நீங்க கேள்வி எழுப்பியிருக்கீங்களா அப்படின்ற மாதிரி ஆ ராசா அவர்களை டேக் பண்ணியே நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்காங்க.
இந்து மதம் இங்க இருக்க வரைக்கும், ஒரு அரை அடி சாமி சிலை இந்தியாவில் இருக்க வரைக்கும் இங்க கம்யூனிசம் வராதுன்னு. இதுக்கு பிறகு இந்து மதத்தை எதுக்கலன்னா, பிஜேபி எதுக்கலன்னா, காவி எதுக்கலன்னா எப்படி இங்க புரட்சி வரும்? உண்மையான தமிழனாக இருந்தால் இந்து மதத்தை விட்டு உடனடியாக வெளியேறுங்கள். அந்த மதம் ஒழியாத வரை உங்களுக்கு மேன்மை இல்லை இல்லை. இப்போ இத்தனை வருஷம் கழிச்சு திரும்ப ஒரு குரல், தமிழ் இந்து. இப்படி ஒரு கருத்தை சொன்னா சிலை கிடைக்குமா? நிச்சயமா சிலை அதெல்லாம் விட மாட்டாங்க.
அவங்க கேட்ட கேள்விகளுக்கு இப்போ வரைக்கும் திமுக எம்பி திரு ஆ ராசா அவர்கள் பதில் சொன்னதே இல்லை, இதற்கு சொல்லவே இல்லை. அவ்வளவுதாங்க கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.